70 தொகுதிகளை கொண்ட டெல்லி சட்டமன்றத்துக்கு நடைபெற்ற தேர்தலில் ஆளுங்கட்சியாக இருந்த Arvind Kejriwal தலைமையிலான ஆம் ஆத்மி கட்சி தோல்வியை தழுவியிருக்கிறது. 2015ஆம் ஆண்டில் 70 இடங்களில் 67 இடங்களையும், 2020ஆம் ஆண்டில் 62 இடங்களையும் கைப்பற்றி தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைத்த ஆம் ஆத்மி கட்சி நடைபெற்று முடிந்த சட்டமன்ற தேர்தலில் படுதோல்வி அடைந்திருக்கிறது. டெல்லி, பஞ்சாப் என இரு இடங்களில் ஆட்சி அமைத்து தேசிய கட்சியாக உருவெடுத்த ஆம் ஆத்மியின் இந்த தோல்வி அந்த கட்சி வீழ்ச்சியை நோக்கி செல்வதற்கான அறிகுறியாக பார்க்கப்படுகிறது. எந்த டெல்லியைச் சேர்ந்த மக்கள் ஆம் ஆத்மி கட்சியை அங்கீகரித்து வெற்றி பெறச் செய்தனரோ அதே டெல்லி மக்கள்தான் ஆம் ஆத்மி கட்சியின் வெற்றி பயணத்திற்கு முடிவுரையையும் எழுதியுள்ளனர். டெல்லியில் ஆம் ஆத்மி கட்சி ஆட்சியமைத்த முதல் சில ஆண்டுகளில் கல்வி, குடிநீர் மற்றும் சுகாதாரம் சார்ந்த துறைகளில் ஏற்பட்ட முன்னேற்றம் மக்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றிருந்தாலும் அடுத்தடுத்த ஆண்டுகளில் தொடர்ந்து நிறைவேற்றப்படாமலேயே இருந்த வாக்குறுதிகள், மோசமான காற்றின் தரம் ஆகியவை ஆம் ஆத்மி ஆட்சிக்கு கடும் நெருக்கடியை கொடுத்தன. தலைநகர் டெல்லியில் மக்கள் சுதந்திரமாக சுவாசிக்க கூட முடியாத சூழல் ஆம் ஆத்மி ஆட்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியது. அதோடு Arvind Kejriwal அரசாங்கம் மதுபான கொள்கையில் கொண்டு வந்த மாற்றமும் அக்கட்சியின் தோல்விக்கு மற்றொரு காரணமாக கருதப்படுகிறது. மதுபான கொள்கையில் நடைபெற்ற ஊழலில் துணை முதல்வர் மனிஷ் சிசோடியா உள்ளிட்ட உயர்மட்ட தலைவர்கள் கைது செய்யப்பட்டதும், அதன் பின்னர் முதலமைச்சர் பதவியில் இருந்து Arvind Kejriwal விலகியதும் ஆம் ஆத்மி கட்சி டெல்லியை ஆட்சி செய்ய தகுதியற்ற கட்சி என்ற விமர்சனம் பரவலாக எழத் தொடங்கியது. ஊழலை ஒழிப்பதற்காக ஆம் ஆத்மி எனும் அரசியல் கட்சியை தொடங்கிய Arvind Kejriwal கடந்த 10 ஆண்டு கால ஆட்சி காலத்தில் ஊழலை தடுக்கவோ ஒழிக்கவோ எந்தவித நடவடிக்கையும் எடுக்காதது டெல்லி மக்கள் மத்தியில் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. ஊழலை ஒழிக்க வந்த எளிமையான முதல்வர் எனும் பிரச்சாரத்தை முன்னெடுத்த அரவிந்த் கெஜ்ரிவாலே தனது அரசு இல்லத்தை 100 கோடி ரூபாய்க்கு மேல் செலவு செய்து அலங்கரித்தது அவரின் ஊழல் ஒழிப்பு நாடகத்தை மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்தியது. 6 கோடி ரூபாய் செலவில் 80 ஜன்னல் திரைகள், 15 கோடி ரூபாய் செலவில் குளியலறை மற்றும் கழிவறைக்காக சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் மட்டுமல்லாது தானாக மூடித்திருக்கும் மேற்கத்திய கழிவறை மட்டும் 12 லட்சம் ரூபாய் மதிப்பில் வாங்கப்பட்டதும் தெரிய வந்தது.
மேலும் அதிநவீன ஸ்மார்ட் தொலைக்காட்சி, ஸ்மார்ட் ஃப்ரிட்ஜ், சோஃபா, காஃபி தயாரிக்கும் இயந்திரம் என வீட்டு உபயோகப் பொருட்கள் அனைத்துமே பல கோடி ரூபாய் செலவில் வாங்கப்பட்டது மக்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பு கிளம்ப முக்கிய காரணமாக கூறப்படுகிறது. 10 ஆண்டுகளுக்கும் மேலாக ஆட்சி நடத்திய ஆம் ஆத்மி அரசு மீதான மக்களின் அதிருப்தியும் அக்கட்சியின் வீழ்ச்சிக்கு காரணமாக தெரிவிக்கப்படுகிறது. ஊழலை ஒழிக்கிறோம் எனும் பெயரில் அரசியல் கட்சி தொடங்கி மக்களை ஏமாற்றும் அனைவருக்கும் Arvind Kejriwal தலைமையிலான ஆம் ஆத்மி கட்சிக்கு டெல்லி மக்கள் எழுதியிருக்கும் முடிவுரைதான் சிறந்த உதாரணமாக இருக்கும் என்கின்றனர் அரசியல் விமர்சகர்கள்.